90 வயதான எம்.என். ராஜத்துக்கு விருது அறிவிப்பு. பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜத்துக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படும்னு தென்னிந்திய நடிகர் சங்க பொதுக்கூட்டத்துல முடிவு செய்யப்பட்டிருக்க விஷயம் ட்ரெண்டிங்ல இருக்கு. பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் லேட்டஸ்டா தான் தன்னோட 90வது பிறந்த நாளை ரொம்பவே கிராண்டா கொண்டாடினாங்க. அப்ப முதல்வர் மு.க. ஸ்டாலினை பார்க்கணும்னு வெளிப்படையா தன்னோட ஆசையை சொன்னாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட முதல்வர் தன்னோட மனைவி துர்காவுடன் வந்து ராஜத்தை சந்திச்சு பேசினாரு. இது குறித்த போட்டோஸ் இணையத்துல வைரலாச்சு. குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான எம்.என். ராஜம் எம்ஜிஆர், சிவாஜின்னு முன்னணி நட்சத்திரங்களுக்கு ஜோடியா நடிச்சு அடுத்ததா குணச்சித்திரம், வில்லின்னு பல வேடங்கள்ல பிஸியா நடிச்சாங்க. அதிலும் இவங்களோட என் தங்கை, மாப்பிள்ளை, பெண்மனம், டாக்டர் சாவித்ரி, நீதிபதி படங்களை மறக்கவே முடியாது. மேலும் விசுவுடைய பல படங்கள்ல இவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். காதல் கணவர் பிரபல பாடகர் ஏ.எல். ராகவன் உயிரிழந்த பிறகு அடுத்ததா மகள் நளினா மீனாட்சியும் கார்டியாக் அரெஸ்ட் காரணமா உயிரிழந்தாங்க. இதைத் தொடர்ந்து மகன் மற்றும் குடும்பத்தாரோட சென்னை அடையார்ல வாழ்ந்து